ஜெபம். அன்புள்ள ஏசப்பா, இந்த மதிய வேளை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறது உங்களுக்கு புரியறதுக்கான கிருபையை நீங்கள் ஏசப்பா கொடுங்க ஏசப்பா. அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதுக்கான கிருபையை நீங்கள் ஏசப்பா கொடுங்க. அது மூலம் உங்க நல்லபடியாக பாட்டு பாடுறதுக்கான கிருபையை கொடுங்க. ஏசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமென். இப்போ வந்து தமிழ் லெட்டர்ஸ் பார்க்க போகிறோம், சரியா? தமிழ் லெட்டர்ஸில் வந்து எல்லா லெட்டர்ஸுமே உங்களுக்கு தெரிஞ்ச லெட்டர்ஸாக தான் இருக்கும். சில இது மட்டும் ஒன்று போல் வரும். இப்போ ரெண்டு சுழி இன், மூணு சுழி இன், அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்று போல் வரும். அது வந்து கரெக்டாக எப்படி எந்த இடத்துல நாக்கை வச்சு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரியா? ஃபஸ்ட்டு இந்த மூணு சுழி இன், மூணு சுழி இன்னை வந்து அந்த ஸ்லைடில் தெரியுதா? அதேமாரி நாக்கை கொஞ்சம் உள்ளே வச்சு சொல்லணும், சரியா? நாக்கை உள்ளே வச்சிங்கன்னா ம் அப்படின்னு சொல்லி சொல்லணும், சரியா? இது வந்து மூணு ஸ்டேஜாக அந்த இன்னை பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்து, சரியா? இந்த இந்து வந்து நுனி நா நுனி பல்லில் படுற மாதிரி சொல்லணும். நாக்கை வந்து நுனி பல்லில் படுற மாதிரி இந்து அப்படின்னு சொல்லி சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஏதாவது சொல்கிறீங்களா? இந்து, இந்து, சரியா? ஆ, அது சொல்லி பார்க்குறதுக்கு தான் இந்த ஸ்லைடு, சரியா? நன்னை நன்னை நன நன நன்னை, சரியா? நான் திரும்ப சொல்கிறேன், அதுபடி நீங்கள் சொல்லுங்கள், சரியா? நன்னை நன்னை நன நன நன்னை. அது இந்து தானே? அப்போ நன்னை நன்னை நன நன நன்னை, சரியா? அடுத்ததுல வந்து அடுத்தது இந்த இன். இந்த இன் எப்படின்னா நம்ம அது வந்து அந்த இதில் நுனி பல்லில் படுற மாதிரி ஆக்கப்பட்டோமா, அடுத்தது கொஞ்சம் உள்ள அந்த நுனி பல்லுக்கு லைட்டாக உள்ளே தொடுற மாதிரி இன் அப்படின்னு சொல்லி சொல்லணும், சரியா? அந்த பல்லுக்கு இது வந்து லைட்டாக உள்ளே தான் வந்திருக்கும் இந்த நாக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இந்து சொல்லும் போது இந்த பல்லில் படுற மாதிரி சொன்னோம். அடுத்த இந்த இன்னு சொல்லும் போது லைட்டாக உள்ளே தள்ளணும் நாக்கை. நாக்கை உள்ளே தள்ளி இன். நன்னா நன்னா நன நன நன்னா, சரியா? நன்னா நன்னா நன நன நன்னா, சரியா? இது புரிஞ்சுட்டா? ஃபஸ்ட் இதுக்கு நுனி பல்லில், அடுத்ததுக்கு கொஞ்சம் உள்ள. இப்போ மூணு சொல்லி இன்னில் வந்து ஃபஸ்ட் இதுக்கு நுனிப்பல்லு, ரெண்டாவதுக்கு கொஞ்சம் உள்ள, மூணாவதுக்கு அதோட உள்ளே தான் வந்து சொல்லணும், சரியா? இன் இன், சரியா? அதுக்கு சொல்லி பார்க்குறதுக்கு தான் இருக்கா. நின்னி நின்னி நினி நினி நின்னி நினி நினி நின்னி, சரியா? அதுக்கு கீழே உள்ளது நன்னா நன்னா நன நன நன்னா.
புரியுதா? இப்போ இந்த மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியுதா? அடுத்தது ஆ இந்த இரு, இந்த இரும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்துக்கு சொன்னோமா, ஈஸியான மெத்தடில் லாஸ்ட்டாக உங்களுக்கு மூணையுமே கிளியராக சொல்லிடுறேன். இப்போ இந்த இரு வந்து இந்த இரும் அந்த நுனி பல்லுக்கும் நம்ம ரெண்டாவது இன்னு சொன்னோமா, ரெண்டு சுழி இன்னு, ரெண்டு சுழி இன்னுக்கு ஒரு இடத்துல வச்சு இன்னுன்னு சொன்னோமா, அதே இடத்துல தான் இர்ரும் வரும். சரியா? இர், இந்த இர் சின்ன இர் வந்து ரெண்டு சுழி இன்னுக்கு நம்ம எந்த இடத்துல நாக்க வச்சு சொன்னோமோ அதே இடத்துல தான் இர்ரும் வரும். அது வேணால் சொல்லி பாருங்க. ரர்ரை ரர்ரை ரர ரர ரர்ரை. சரியா? ரர்ரை ரர்ரை ரர ரர ரர்ரை. அதுக்கப்புறம் பெரிய ர வந்து இது நம்ம மூணு சுழி இன்னுக்கு நம்ம உள்ளே வச்சு சொன்னோமா, அதே இடத்துல தான் இர்ரு இர்ரு. சரியா? இதுக்கு சொல்லி பார்க்குறதுக்கு தான் ரர்ரா ரர்ரா ரர ரர ரர்ரா. புரியுதா? அதுக்கப்புறம் கீழே உள்ளது சொல்லி பார்த்துக்கோங்க. ரெர்ரை ரெர்ரே ரெர ரெர ரெர்ரே. அதுக்கு அடுத்தது இதில் பாருங்க, கிளியராக ரேக்கும் ரேக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். ர ர மரம் முழிந்தது, ரீக்கு உள்ளே சொல்லணும், இந்த ரேக்கு உள்ள. சரியா? மரம் முழிந்தது. புரியுதா? இதான் இந்த ரேக்கும் இந்த ரேக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ நான் அஞ்சு சொல்லி கொடுத்துருக்கேன். அஞ்சு உங்களுக்கு கிளியராக இருக்கா? அஞ்சு இது உங்களுக்கு கிளியராக இருக்கா? அடுத்ததுதான் இல். இந்த இல் வந்து நுனி, நம்ம ஃபஸ்ட்டு இந்துக்கு சொன்னோம்ல அந்த இதுதான். இது வந்து இல் முன்னாடி தான். சரியா? இல் இந்த இதில் தொட்டிருக்காங்க பாருங்க, முன்னாடி தான் இல். இதுக்கு சொல்லி பார்க்குறதுக்கு லல்லை லல்லை லல லல லல்லை. புரியுதா? லல்லை லல்லை லல லல லல்லை. அடுத்த கீழே லுல்லு லுல்லு லுலு லுலு லுல்லு. சரியா? அடுத்தது இந்த இல். நம்ம இதுக்கு வந்து இப்போ முன்னாடி கொண்டு வந்தோமா, இந்த இதுக்கு நடு இதில் நாக்குலேயே நடு, இந்த அன்னத்துலேயே நடு அன்னத்தில் வரும். சரியா? இல். நம்ம இருக்கு மூணு சுழி இன்னுக்கெலாம் நடு இதில் தொட்டோம்ல, அந்த மாதிரி இதுவும் இல். சரியா? இதுக்கு லல்லை லல்லை லல லல லல்லை. சரியா? கீழே உள்ளது எப்படி சொல்லுவோம்? லுல்லு லுல்லு லுலு லுலு லுல்லு. சரியா? இப்போ இந்த இல்லுக்கும் புரிஞ்சுட்டா? அடுத்தது இந்த இல். இந்த இல்லு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரியா? இது வந்து நம்ம நடு இல்லு, இப்போ இதுக்கு முந்தின இதுக்கு என்ன சொன்னோம், நடு இதை தொட்டா போதும்னு. இதுக்கு வந்து அப்படியே நாக்க இது பண்ணி உள்ளே கொண்டு போகிற மாதிரி வரும். ஏ அப்படி சொல்லணும். சரியா? இப்போ நம்ம இந்த இழுக்கு என்ன சொன்னோம்? ஃபஸ்ட் இழுக்கு இல் சொன்னோம், ரெண்டாவது இழுக்கு இல் சொன்னோம், மூணாவது இழுக்கு இ அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு போகிற மாதிரி சொல்லணும். சரியா? ஆ இதில் பாருங்க, நாக்கு எப்படி உள்ளே ட்விஸ்ட் பண்ணி சொல்லிடுறாங்களா அந்த மாதிரி இ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆ இதை பார்த்து சொல்லுவோமா? எழ எள்ளே லெழ லெழ லெள்ளை. அடுத்ததுக்கு லல்லை லல்லை லழ லல லல்லை. இந்த இதில் மூணுக்கும் டிஃப்ரென்ஸாக இருக்கும் பாருங்க. இல்லைன்னா மொதல் இல்லுக்கு முன்னாடி வர்ற மாதிரி, இந்த இல்லுக்கு அப்படியே ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி, அடுத்த இல்லுக்கு நடுவில் தொடுற மாதிரி. சரியா? இந்த இதில் மூணுக்கும் டிஃப்ரெ கிளியராக தெரிஞ்சிடும். ல ந ர இந்த மூணுக்கும் முதல்ல நுனிப்பல்ல தொடுற மாதிரி நுனிப்பல்ல. அடுத்ததுக்கு இந்த ல பெரிய ர மூணு சுழி ந இந்த மூணுக்கும் நடு இது. இந்த லேக்கு மட்டும்தான் ட்விஸ்ட் பண்ணி வரும். புரியுதா? ஈஸியாக இருக்கா எல்லாத்துக்கும்? ஓகே.